இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் 7 மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுசாக கம்ப்ளீட் ஆக போகுது. 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி 8வது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. 8வது மாதம் என்ன மாதம்னா ஆகஸ்ட் மாதம். என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ 8வது மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கடவுள் மூலிமா நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சாபம் நீங்குமா அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஆகஸ்ட் 1 என்ன நடக்குங்கிற விவரங்களை தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆகஸ்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமான கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது. அதை விட நிறைய யோகங்கள் வந்து இருக்குது. ஸோ என்ன மாதிரியான யோகங்கள் இருக்குது, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் தான் லட்சாதிபதியாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த ஆஃபர் இருக்கா இல்லையாங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிம்ம ராசிக்காரங்க. ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம் என்னெல்லாம் கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன யோகங்கள் இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ஆகஸ்ட் கிரக பயிற்சி இந்த 2025 பல ராஜயோகங்களை உருவாக்க போகுது. இந்த கிரக பயிற்சி காரணமாக எல்லா ராசிக்காரங்களுமே அதிர்ஷ்டசாலிகளாக மாற போகிறீங்க. அதில் உங்களோட ராசிக்கு ஆகஸ்டில் என்ன அதிர்ஷ்டம் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. காரணம் என்னென்னா ரக்ஷாபந்தம், ஜென்மஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. அதனால் மத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலையில் இருக்க போகிறாங்க. மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் இருக்குது. இதெல்லாம் வைத்து தான் ஆகஸ்ட் மாதம் உங்களோட ராசிக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ஆகஸ்டில் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆகஸ்டில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் வந்து கடக ராசியில் சஞ்சரிப்பார்.
ஆகஸ்ட் 17 2025 அன்னைக்கு சூரியன் கடகராசிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். அங்கு சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடியது மாதிரி இருக்க போகுது. அப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்களுடைய சஞ்சாரம் பார்க்கலாம். ஜூலை 18ஆம் தேதி அன்னைக்கு கடக ராசியில் வக்ர பயிற்சி அடைந்த புதன் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் 11 வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பார். நடுவில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுவார். அப்புறம் ஆகஸ்ட் வரக்கூடிய 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். புதன் சிம்ம ராசியில் 2025 செப்டம்பர் 15 வரைக்குமே சஞ்சரிப்பார். புதனுடைய நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். அப்புறம் சுக்கிரன் ஆகஸ்ட் 2025 சுக்கிரன் வந்து மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆவார். அதுக்கப்புறம் செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் வந்து ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடக ராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும். அதனால் அந்த இடத்துல சஞ்சரிக்கிறதுனால ஆகஸ்ட் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு, சனி, ராகு, கேது இவங்களுடைய சஞ்சாரம் சொல்கிறேன். இதில் குரு வந்து மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ராகுவின் நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது வந்து கலவையான பலன்களை கொடுக்கும். ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சனி பகவான் வந்து மீன ராசியில் சஞ்சரிப்பார். இவர் ஆகஸ்ட் மாதம் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு பிறகு சில சாதகமான பலன்களை சனி கொடுக்க போகிறாரு. அப்புறம் ராகு கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது பொதுவாக வந்து சாதகமான பலன்களை தரும். அப்புறம் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். இவரும் ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். ஆக மொத்தம் ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீன ராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களுடைய நிலையும் ஆகஸ்டில் மாறும். இது பல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இதில் விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் இதெல்லாம் உருவாகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக ஆகஸ்டில் உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, சிம்ம ராசிக்காரங்க மீது சனி ஆட்சி செய்கிறாரு. ஆனால் ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் பலன்கள் தரக்கூடும். உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். புதிய வேலையை தொடங்க இது நல்ல நேரம்.
உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். நிலைமையான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். பொதுவாக சொல்லணும்னா இந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் ஆகஸ்டில் பெற போகிறீங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயனடையும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ப்ராப்ளங்கள்லாம் நீங்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இனிமே தான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். சிம்மராசி மகமில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதம் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை முன்னேற்றம் என்பதில் நம்பிக்கை வைங்க. ஸோ நம்பிக்கை வைத்து அதற்கேற்ப செயல்படுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு மறையும். நீங்கள் எதை செய்தாலும் அதில் முழு கவனத்தோடு ஈடுபடணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். பெண்களுக்கு கூட உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் செய்யணும். அரசியல்வாதிகளை நட்புகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையில் கூட மதிப்பு மரியாதை கூடும். மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு கவனமாக பழகுவது நல்லது. இது மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் வெற்றிகள் கெட்டோ, குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஊர் சுற்றுவதை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்கள் ஏற்றம் காண்பார்கள். அதாவது இதிலெல்லாம் நீங்கள் ஏற்றம் காண்பீர்கள். அந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியத்தோடு வேலைகளை திறமையாக செய்தீங்கன்னா முடித்து பாராட்டு ஈஸியாக பெற முடியும். பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைவீங்க. ஸோ இந்த மாதிரி பல பாசிட்டிவான பலன்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்கும்னா உங்களுடைய பொருட்கள் திருட்டு போகலாம். அதனால் பொருட்களை மிகவும் கவனமோடு பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். கவனத்தோடு உங்கள் தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ளுங்க. புதிய ஒப்பந்தம் மூலம் சிறப்பான வளர்ச்சி காண்பீங்க. புகழும் விருதுகளும் உங்களுக்கு கிடைக்கும். எழுத்து பணியில் இருப்பவர்கள் சலிக்காமல் பணியை செய்யணும்.
ஷூட்டிங் விஷயமாக அலைச்சலும் அதன் மூலம் மனமும் உடலும் சோர்வடையும். அதனால் அந்த மாதிரி அடையாமல் இருக்க உங்களை ரொம்ப உத்வேகத்தோடு செயல்படுங்க. இந்த மாதம் எல்லா வகையிலும் அப்படிலாம் இருந்திங்கன்னா நன்மை உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அப்புறம் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தினால் செலவு ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டை ஏற்படும். படவரவு கூடும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாட்கள் வந்து ஆகஸ்டில் செல்லும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஆகஸ்ட் மாத பலன் இதுதான். ஸோ ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.